மாணவர்களுக்கு வணக்கம். இந்த பகுதியில் வேதி பிணைப்பு பாடத்தில் இருக்கக்கூடிய மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை இந்த தலைப்பில் வரக்கூடிய லித்தியம் மூலக்கூறு உருவாவதலை மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கை மூலம் விளக்குக. இந்த வினா அரசு தேர்வில் கேட்கலாம். ஏற்கனவே ஹைட்ரஜன் மூலக்கூறு, ஹீலியம் மூலக்கூறு இதற்கான விளக்கம் கொடுத்துருக்குறோம். அதற்கு அடுத்ததாக லித்தியம் மூலக்கூறுக்கான விளக்கத்தை நாம் இந்த பகுதியில் பார்க்கலாம். இங்கு முதலில் நாம் எழுத வேண்டியது லித்தியம் அணுவின் அணு எண். உங்களுக்கு தெரியும் லித்தியத்தினுடைய அணு எண் மூன்று. லித்தியம் அணுவில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை, இங்கு அணு எண் மூன்று எனில் எலக்ட்ரான் எண்ணிக்கையும் மூன்று. லித்தியத்தினுடைய அணுவின் எலக்ட்ரான் அமைப்பு, எலக்ட்ரான் அமைப்பு உங்களுக்கு தெரியும் one S two two S one. Lithium மூலக்கூறில் உள்ள இங்கே பார்த்தோம்னா ஒரு லித்தியத்தில் மூன்று எலக்ட்ரான்கள் உள்ளது. அப்போ லித்தியம் மூலக்கூறு இரண்டு லித்தியத்தில் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்கும்? ஆறு எலக்ட்ரான்கள் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக அந்த லித்தியம் மூலக்கூறினுடைய எலக்ட்ரான் அமைப்பு இங்கே கவனிங்க. நம்ம மூலக்கூறு ஆர்பிட்டால் கொள்கையில் என்ன சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா, சம ஆற்றலுடைய அணு ஆர்பிட்டால்கள் இணைந்து புதிய ஆர்பிட்டாலை தோற்றுவிக்கும் என்று சொல்கிறோம் இல்லையா? அப்போ இங்கே ஒன் எஸ் ஆர்பிட்டால், ஒரு லித்தியத்தில் ஒன் எஸ் ஆர்பிட்டாலும் இன்னொரு லித்தியத்தில் ஒன் எஸ் ஆர்பிட்டாலும் இணைந்து இரண்டு புதிய ஆர்பிட்டாலை தோற்றுவிக்கும். ஒன்று குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கும், அவற்றுக்கு என்ன பெயர் சொல்கிறோம்? Sigma one S. இது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால், அதில் இரண்டு எலக்ட்ரான்கள் இருக்கும். மொத்தம் எத்தனை எலக்ட்ரான் சொல்லியிருக்கோம்? ஆறு எலக்ட்ரான் சொல்லியிருக்கோம். அதுக்கடுத்து இதனுடைய எதிர்பிணைப்பு மூலக்கூறு orbital sigma star one S, அதில் ரெண்டு எலக்ட்ரான்கள் இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு லித்தியத்தினுடைய ஒன் எஸ் ஆர்பிட்டாலும் இன்னொரு லித்தியத்தினுடைய ஒன் எஸ் ஆர்பிட்டாலும் இணைந்து இரண்டு புதிய மூலக்கூறு ஆர்பிட்டாலை உருவாக்கும். ஒன்று குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கும், அதற்கு பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் என்று பெயர். எஸ் ஆர்பிட்டால் எஸ் ஆர்பிட்டால் இணைந்தால் சிக்மா பிணைப்பு இங்கே உருவாகும். அப்போது சிக்மா ஒன் எஸ் அதில் இரண்டு எலக்ட்ரான், எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் அதாவது சிக்மா ஸ்டார் ஒன் எஸ்ஸில் இரண்டு எலக்ட்ரான் போகிறோம். அதற்கு அடுத்ததாக ஒரு லித்தியத்தில் இருக்கக்கூடிய டூ எஸ் ஆர்பிட்டாலும் இன்னொரு லித்தியத்தில் இருக்கக்கூடிய டூ எஸ் ஆர்பிட்டாலும் இணைந்து இரண்டு புதிய மூலக்கூறு ஆர்பிட்டாலை தோற்றுவிக்கும் இல்லையா? அப்போது அதில் சிக்மா டூ எஸ் இரண்டு, மொத்தம் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்குது? ஆறு எலக்ட்ரான். இப்போ இங்கே சரியாக போச்சு, இரண்டு நான்கு ஆறு. இப்போ இந்த வரைபடத்தின் மூலமாக இதை நம்ம விளக்கலாம், கவனிச்சுட்டு வாங்க.
இப்போ இங்கே ஒரு ஆற்றல் கோடு வரைஞ்சிருக்கேன், கண்டிப்பாக இதை போடணும். அதற்கு அடுத்ததாக ஒரு லித்தியம் அணுனுடைய அணு ஆர்பிட்டால், இன்னொரு லித்தியத்தினுடைய அணு ஆர்பிட்டால், இது மாதிரி எழுதிங்க. இங்கே ஒரு லித்தியமும் இங்கே ஒரு லித்தியமும் இணையும் போது நமக்கு லித்தியம் டூ ஒரு மூலக்கூறு உருவாகும். லித்தியம் டூ என்கிற ஒரு மூலக்கூறு உருவாகும். அப்போது அந்த மூலக்கூறினுடைய மூலக்கூறு ஆர்பிட்டால் எழுதிக்கலாம். இங்கே அணு ஆர்பிட்டால்கள் இணைந்து மூலக்கூறு ஆர்பிட்டாலை கொடுக்கிறது. இங்கே எலக்ட்ரான் அமைப்பில் என்ன பண்ணியிருக்கோம்னா sigma one S two sigma star one S two எழுதியிருக்கோம். அப்போ இந்த sigma one S sigma star one S இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால்கள் உருவாவதை நாம் இந்த இடத்துல காமிக்காமல் sigma two S sigma star two S, அதாவது டூ எஸ் ஆர்பிட்டால்கள் இணைவதை நாம் வரைபடத்தில் காண்பிக்கலாம். எப்படின்னு பாருங்கள். ஒரு லித்தியத்தினுடைய டூ எஸ் ஆர்பிட்டால் இன்னொரு லித்தியத்தினுடைய டூ எஸ் ஆர்பிட்டால் எழுதிக்கலாம். இங்கே ஒன் எஸ் ஏன் எழுதலை அப்படின்னா இங்கே இரண்டுமே பார்த்திங்கன்னா பிணைப்பு மூலக்கூறில் ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது, எதிர் பிணைப்பு மூலக்கூறில் ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. அப்போ இது இரண்டுமே நமக்கு தெரிஞ்சுது. நம்ம ஹைட்ரஜனில் எழுதியிருக்கோம், ஈலியத்தில் எழுதியிருக்கோம் இல்லையா? அதற்கு அடுத்து அதிக ஆற்றல் உடையது யாருன்னா டூ எஸ் ஆர்பிட்டால். இங்கே பாருங்கள், இது டூ எஸ் ஆர்பிட்டால். அந்த டூ எஸ் தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். அப்போது ஒரு லித்தியத்தில் டூ எஸ் ஆர்பிட்டால் எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? ஒரு எலக்ட்ரான் இருக்குது. அந்த ஒரு எலக்ட்ரானை நம்ம குறிப்பிட்டுக்கலாம். இது மாதிரி இன்னொரு லித்தியத்துலேயும் அதே மாதிரி எப்படி இருக்கும்? ஒரு எலக்ட்ரான் இருக்கும். இப்போ இந்த இரண்டு அணு ஆர்பிட்டால் இணையும் போது இரண்டு புதிய மூலக்கூறு ஆர்பிட்டால் உருவாகும். அதில் ஒன்று குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கும், மற்றொன்று அதிக ஆற்றலை பெற்றிருக்கும். இப்போ இந்த குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய அணு ஆர்பிட் மூலக்கூறு ஆர்பிட்டாலுக்கு எப்படி நம்ம பெயர் கொடுக்கலாம்? எஸ் ஆர்பிட்டால் எஸ் ஆர்பிட்டால் இணைந்தால் உருவாவது சிக்மா பிணைப்பு. அப்போ சிக்மா எந்த ஆர்பிட்டால் இணைகிறது? டூ எஸ் ஆர்பிட்டால். இங்கே டூ எஸ், அப்போ சிக்மா டூ எஸ். இது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். இப்போ எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலுக்கு என்ன பெயர் கொடுப்போம்? Sigma star two S. மொத்தம் எத்தனை எலக்ட்ரான்கள் இணைகிறது? இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இரண்டு எலக்ட்ரான்கள். அப்போ ஆப்பா தத்துவத்தின்படி குறைந்த ஆற்றலில் தான் முதல்ல நிரப்பணும். அப்போ இரண்டு எலக்ட்ரான்களையும் இங்கேயே நிரப்பலாம். ஒரு ஆ ஒரு ஆர்பிட்டலில் இரண்டு எலக்ட்ரான்கள் நிரப்பலாம் இல்லையா? இது மாதிரி நிரப்பிட்டோம். அதுக்கு அடுத்ததாக இந்த ஆர்பிட்டால்களை நம்ம இணைச்சிடலாம். இது மாதிரி இணைச்சிடலாம். இது மாதிரி இணைச்சிட்டோம் இல்லையா? இப்போ பாருங்கள், எலக்ட்ரான் அமைப்பு நம்ம என்ன கிடைச்சிருக்கு? சிக்மா டூ எஸ்ல இரண்டு எலக்ட்ரான் இங்கே போட்டிருக்கோம். இப்போ ஒன் எஸ்ஸுக்கு போட்டிருந்தோம்னா இது மாதிரி தான் கிடைச்சிருக்கும். Sigma one S sigma star one S கிடைச்சிருக்கும். அதுக்கு அடுத்தது sigma two S sigma star two எஸ்ல electron இங்கே எலக்ட்ரான் எதுவும் இல்லை, அதனால் நம்ம இங்கே குறிப்பிடலை.
அதற்கு அடுத்ததாக நாம் இங்கே எழுத வேண்டியது பிணைப்பு தரம். பிணைப்பு தரத்திற்கான ஃபார்முலா உங்களுக்கு தெரியும், N B minus N A by two. N B என்பது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை. பிணைப்பு மூலக்கூறை எதை சொல்வோம்? உருவான இந்த மூலக்கூறு ஆர்பிட்டால்களில் எது குறைந்த ஆற்றலை பெற்றிருக்கிறதோ அதற்கு பேர் தான் பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். ஓ, இதுதான் பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். இப்போ மேலே அதிக ஆற்றலை பெற்றிருப்பது எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால். இந்த இடத்துல என்பி என்பது number of electron in bonding molecular orbital, அதாவது பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டாலில் உள்ள எலக்ட்ரான் எண்ணிக்கை எத்தனை இருக்குது? இரண்டு. இங்கே பாருங்கள், இதுவும் பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் தான், இதுவும் பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் தான். இப்போ இதில் இரண்டு எலக்ட்ரான், இதில் இரண்டு எலக்ட்ரான், மொத்தம் நான்கு. மைனஸ் என்ஏ எதிர்பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால், அதாவது நம்ம ஸ்டார் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் எதிர்பிணைப்பு மூலக்கூறு orbital, number of electron in anti bonding electron. இப்போ இந்த இடத்துல ஸ்டார் இருக்கிறது எத்தனை இருக்குது? இங்கே மட்டும்தான் இருக்குது. அப்போ இதில் எத்தனை எலக்ட்ரான்? இரண்டு எலக்ட்ரான். இப்போ இங்கே என்ஏ என்பது இரண்டு போட்டுக்கிறோம், பை இரண்டு. உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நாலு மைனஸ் இரண்டு, இரண்டு பை இரண்டு ஈக்குவல் டு ஒன்று. அப்போ இந்த இடத்துல பிணைப்பு தரம் ஒன்று. அதுக்கு அடுத்ததாக காந்த பண்பு கண்டிப்பாக குறிப்பிடணும். இங்கே மூலக்கூறு ஆர்பிட்டால் பாருங்கள். இந்த மூலக்கூறு ஆர்பிட்டாலில் தனித்த எலக்ட்ரான் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அது பாராகாந்த தன்மை. இங்கு இந்த பிணைப்பு மூலக்கூறு ஆர்பிட்டால் எடுத்துட்டாலும் சரி, இங்கே எலக்ட்ரான்கள் இணையாக தான் இருக்குது, தனித்த எலக்ட்ரான்கள் இல்லை. இதுபோல் எலக்ட்ரான்கள் இணையாக இருந்தால் அது டயாகாந்த தன்மை உடையது. இப்போ இங்கே டயாகாந்த தன்மை, தனித்த எலக்ட்ரான்கள் இல்லாததால் என்ன பண்பு? டயாகாந்த பண்பு. இதுபோல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா எந்த மூலக்கூறு கொடுத்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அழகாக இதை எழுதிட்டு வந்துடலாம்.